கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் திராவிடமா தமிழ் தேசியமா என்று மாபெரும் ஒரு அரசியல் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த மண்ணில் எழுபது ஆண்டு காலம் திராவிட சித்தாந்தத்தை கொண்டு தமிழர்களை ஏமாற்றி அதிகார பலத்தில் இருக்கிற திமுகவை எதிர்த்து களம் காண்கிறது நாம் தமிழ் கட்சி. மக்களை நம்பி, எட்டு கோடி தமிழர்களை நம்பி, யாரோடும் கூட்டணி இல்லாமல், யாரோடு உதவி பெறாமல் முழுக்க முழுக்க மாபெரும் அரசியல் சக்தியாக மக்களை நம்பி களத்தில் நிற்கிற நாம் தமிழ் கட்சி செந்தமிழ் சீமான் அவர்கள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இந்த இடைத்தேர்தல் திராவிடம் என்றால் பத்தோடு பதினொன்று, ஆனால் நாம் தமிழ்ச்சி என்றால் உலக வரலாற்றில் பெரும் புரட்சி மாற்றம். ஈரோடு தொகுதியில் வாழ்கிற என் தொப்புக்கொடி உறவுகளே, தமிழர்களே, தமிழ்நாடு முழுக்க உணவின்றி உறக்கமின்றி குடும்பத்தை விட்டு வருமானத்தை விட்டு எதற்காக உங்க களத்தில் நிற்கிறோம்? ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கிடைத்தது, ஓடி தேய்ந்து போராடி இந்த களத்தை நாங்கள் வாக்கு சேகரித்தோம். ஆனால் எங்களை தவறிவிட்டீர்கள். மீண்டும் ஒரு வாய்ப்பு காலம் தந்திருக்கிற பெரும் பொக்கிஷம் ஈரோடு கிழக்கு இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாழ்கிற என் தொப்புக்குடி தமிழர்களே, இளைய தம்பி தங்கைகளே, வேளாண் பெருமக்களே, வணிக பெருமக்களே, விவசாய சொந்தங்களே, தமிழ் தொழிற்சாலைகளே, தமிழ் முதலாளிகளே, ஆக மொத்தம் கிழக்கு ஈரோடு கிழக்கில் வாழ்கிற என் தொப்புக்கொடி உறவுகள், நீங்கள் பாருங்கள், அரசியலை பாருங்கள். எளிய மக்களாக களத்திலே உண்மையோடும் நேர்மையோடும் கொள்கை வைத்து களத்தில் காண்கிற நாம் தமிழ் கட்சியை பாருங்கள். பணத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து வாக்குக்கு ஆயிரம் இரண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து வாக்கு பறிக்கிற திராவிட கட்சியா? தன்மானத்தோடும் தமிழர்கள் தலைநிமிர வாழவும் எழவும் நேர்மையான ஒரு தூய அரசியலை முன்னெடுக்கிற தமிழர் அரசியலை முன்னெடுக்கிற நாம் தமிழ் கட்சிக்கு என்பதை சிந்தித்து மான தமிழர்கள் மறவாமல் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வாழ்கிற அன்பு சொந்தங்கள், நாம் தமிழ்ச்சி ஏந்தி வருகிற ஒளிவாங்கி மைக்கி சின்னத்தை வாக்களியுங்கள். அன்பு தங்கை சீதாலட்சுமி பட்டதாரி ஆசிரியர், தன் பணியை துறந்துவிட்டு பொது வாழ்வில் பதிமூன்று ஆண்டு காலம் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக இரண்டு முறை நாடாளுமன்றம், ஒரு முறை சட்டமன்றம் என்று போராடி போராடி வேட்பாளராக நின்று தோற்றாலும் மீண்டும் நாங்கள் என் மக்களுக்கு உழைப்பை நாங்கள் செலுத்துவோம், நேர்மையாக உழைப்போம் என்று பெரும் நம்பிக்கை கொண்டு களத்து நிற்கிற அன்பு மகள், மண்ணின் மகள், அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு நாம் தமிழ்ச்சி சின்னமான ஒளிவாங்கி மைக்கு சின்னம், சீமானுடைய சின்னம் ஒளிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்களிங்கள். மான தமிழர்களே, நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு இனம் காக்கும், மொழி காக்கும், தமிழர் வரலாற்றை மீட்கும். இதுவரை இந்த மண்ணில் பணபலமும் அதிகார பலமும் அரசியலை தீர்மானித்த இந்த திராவிட கட்சிகளை புறந்தள்ளி நேர்மையோடும் உண்மையோடும் பணம் இல்லாதவனும் இந்த மண்ணை வெல்ல முடியும், ஆள முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும். இது தமிழர் நாடு, தமிழர் பூமி, தமிழர் அரசியல். அவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும் ஒருமனதாக முடிவெடுத்து மான தமிழர்களை வீரத்தோடும் அறத்தோடும் வாழ்ந்த தமிழர் கூட்டம் கேடு கெட்ட அந்த திராவிட கட்சிகளோடு நாம் வாக்குக்கு பணம் பெற்று நாம் வாக்கை விற்பது பெரும் அவகாரமானது. ஐம்பது ஆண்டு காலம் இல்லை, அறுபது ஆண்டு காலம் இல்லாத திராவிடம் சொல்லி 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 ஈவேரா பெரியார் அவர்களை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றி அதிகாரத்தில் இருக்கிற குடும்ப ஆட்சியை தகர்த்தெறிந்து தமிழ் தேசிய அரசியல் மலர களத்திலே உழைக்கிற நாம் தமிழ் கட்சி ஒளி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு ஒருமுறை தொடுங்கள். அவன் நமது குரலையும் உலக தமிழுடைய குரலையும் ஓங்கி ஒலிக்க பெரும் வாய்ப்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அன்பு மக்களே, உணவின்றி உறக்கமின்றி ஓடாய் தேர்ந்து தெரு தெருவாக நாங்கள் வாக்கு கேட்பது எங்களுக்கல்ல, உங்களுக்கும் நாம் வரும் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கான ஒரு அரசியல் புரட்சி மாற்றத்தை இந்த மண்ணிலே உருவாக்க பதினான்கு ஆண்டு காலம் களத்திலே மக்களை நம்பி மக்களை நம்பி மக்களை நம்பி நாங்கள் களத்திலே நிற்கிறோம். மக்களுக்கானவர், இந்த மக்களுக்கான அரசியல் புரட்சி படை இல்லை என்றால் எதுவும் இல்லை என்று மாசத்து சொல்லுகிறான். நாம் தமிழர்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் உரிமைக்காக இதோ இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி அரசியல் புரட்சி படை, சீமான் படை. என் மக்களை இதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இதை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். நமக்கான அரணாக, பேரரணாக, பாதுகாப்பாக, மொழிக்காக, இனத்துக்காக, மண்ணுக்காக, இயற்கைக்காக எல்லாவற்றையும் மீட்டெடுக்க ஒரே ஒரு அதிகாரம்தான் நாம் தமிழர் கட்சி. இதை பாதுகாக்கவும் வென்று முடிக்கவும் நம் கையில் இருக்கிறது. அந்த மகத்தான வாய்ப்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திராவிடம் எங்கு மலர்ந்ததோ அந்த திராவிடம் அடியோடு சாய்ந்தது என்ற வரலாற்றை ஈரோடு கிழக்கு மக்கள் தடம் பதிக்க வேண்டும். மாற்றத்தை உருவாக்க வலிமைமிக்க உங்கள் ஆயுதம் வாக்கு. நம்மை ஆள ஒருமுறை தொடுங்கள் ஒளிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு. நாளை புதிய அரசியல் வரலாற்று பிறக்கும், அது வழிவகுக்கும். நீங்கள் இந்த வெற்றி இருபத்தாறு அதிகாரத்திற்கு தமிழன் செல்லுவான் என்பதை பிரதிபலிக்க உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தமிழ்நாட்டு திராவிட கட்சிகளை தாண்டி நாம் தமிழ்ச்சி வேண்டா உலக தமிழனுக்கான முதல் வெற்றி அந்த மண்ணிலே தடம் பதிக்கும். அன்பையால் என் உறவுகளே, மூன்றாவது முறையாக கிடைத்திருக்கிற இந்த மகத்தான வாய்ப்பை நடுவிடாமல் எளிய மக்களாக மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடுபவர்கள் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் முழுக்க முழுக்க மக்களை நம்பி ஒரு தூய அரசியல் பிறக்க, லஞ்சம் இல்லாமல், ஊழல் இல்லாமல், கொலை இல்லாமல், பட்டினி இல்லாமல், சாதி மத போதை இல்லாமல் ஒரு தூய ஜனநாயக அரசியல் பிறக்க வாக்களிப்போம் ஒளி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு. நாளை தமிழகத்தின் நாளை எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வை மீட்டெடுக்க நமது சின்னம் ஒளி வாங்கி மைக். இது எளிய மக்களின் குரலை ஓங்கி ஒலிக்க வாக்களிப்போம் ஒளி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.